சென்னையில் பெய்த கனமழையின் காரணமாக பலதரப்பட்ட மக்களும் பெருத்த சேதத்திற்கு உள்ளாகியிருக்கின்றனர். அது மட்டுமின்றி குறிப்பாக பல விஐபிக்களையும் இந்த மழை வெள்ளம் விட்டு வைக்கவில்லை. இது தொடர்பாக தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் திரு நாசர் News7 தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டிகளை குறித்து நம்முடைய செய்தியாளர் அழகர் தொடர்வார்.
நன்றி மனோஜ். நடிகர் சங்க தலைவர் நாசர் மற்றும் நடிகர் நாசர் இப்படி போன்ற எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் சென்னை மழையை பொறுத்த வரைக்கும் தான் ஒரு சென்னை வாசியாகத்தான் எதிர்கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு நாசர். அதை பற்றி இப்போது பார்க்கலாம்.
பாப்புலர் ஆக்டராகவோ இல்லை, இந்த வளசரவாக்கம் பகுதியில் வாழுற ஒரு இன்றைக்கி இந்த வளசரவாக்கம் மட்டும் இல்லை, மெட்ராஸ் முழுக்க இதை விட மோசமான நிலையில் இருக்குது. பாவம் இந்த கால்வாய் ஓரம் வாழுற மக்கள், அப்புறம் இந்த குடிசை பகுதியில் வாழுற மக்கள்லாம் ரொம்ப மோசமாக இருக்காங்க. இதுக்கு நம்ம வந்து வெறும் அரசு நிர்வாகத்தை மட்டுமே குறை சொல்லிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. நம்ம ஒரு கடந்த கால வரலாற்றை பார்க்கணும். இந்த மெட்ராஸ் வந்து ஒரு சமதளமான ஒரு பகுதி, ஏறக்குறைய மேடு பள்ளங்கள் இல்லாத ஒரே சீராக இருக்கிற ஒரு பகுதி. அதில் பல ஏரிகள். நீங்கள் வந்து நம்ம வந்து ஒரு 60-70 வருஷத்துக்கு பின் நோக்கி போனோம்னா இதே சென்னையில் பல நூறு ஏரிகள் இருந்துச்சு. நம்ம முன்னோர்கள்லாம் அதை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக காலங்காலம் பல்லாயிரக்கணக்கான வருஷமாக எல்லாம் கணிச்சு அந்தந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் நீர் சேருமோ அங்கெல்லாம் ஏரிகள் கட்டி குளங்கள் வெட்டி வச்சுருந்தாங்க. நம்ம வளர்ச்சின்ற பேரில் வந்து எங்கெங்கெல்லாம் நீர் வடியுமோ அதை தடுத்து, எங்கெங்கெல்லாம் நீர் பிடிக்குமோ அங்கேயும் பில்டிங்கெல்லாம் கட்டி நம்ம வந்து தண்ணி மழை பெஞ்சால் எங்கே போகணுன்னு தெரியாமல் தத்தளிக்கிற அளவுக்கு இன்றைக்கி சென்னை ஆயிடுச்சு. ஆக இது நம்முடைய குறைன்னு தான் நினைக்கிறேன்.
சென்னை வந்து எப்படிப்பட்ட ஒரு நகரம், அது ஏரிகள் மிகுந்த நகரம் அப்படிங்கிறத குறித்து பேசியதை பார்த்தோம். அடுத்ததாக சென்னைங்கிறத இடத்துல வந்து தான் 30 வருடங்களுக்கு முன்னாடி எப்படி குடியேறியதாகவும் அதே சமயத்தில் வளசரவாக்கத்தில் தன்னுடைய வீடு எப்படிப்பட்ட ஒரு வீடாக அமைந்தது அப்படிங்கிறத குறித்தும் பேசியிருக்கார். அதை குறித்தும் தற்போது பார்க்கலாம்.
இந்த பகுதிக்கு நான் வந்தபோது சுற்றி வீடுங்களே இல்லை, ஒரே வயக்காடாக இருந்துச்சு. நான் என் வீட்டிலேருந்து பார்க்கும்போது மெயின் ரோட் தெரிகிற அளவுக்கு இருந்துச்சு. நான் இந்த தெருவில் வீடு கட்டும்போது என்னுடைய வீடு தான் இருக்கிறதுலே உயரமாக இருந்துச்சு. கிரவுண்ட் லெவலை விட ஒரு 4.5 அடி மேலே தூக்கி என் வீடு கட்டினேன். இன்றைக்கி வந்து ஏறக்குறைய ரோட்டோட ஸ்டேஜுக்கே வந்துச்சு வீடு. இதில் என்னென்னா ரோடு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் மற்ற ஊர்கள்லாம் போகிறேன், மற்ற வெளிநாடுகள்லாம் போகிறேன். ஒரு புதுசாக ஒரு ரோடு போகும்போது இருக்கிற ரோடை எடுத்துட்டு மேலே ஒரு ரோடு போடுறாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ரோடு மேலே ரோடு, ரோடு மேலே ரோடு போடுறதுனால இன்றைக்கி இந்த இடம் வந்து ஒரு 4 அடி உயர்ந்திருக்கு. அப்போ பல்லாயிரக்கணக்கான வருஷமாக இந்த இடம் வந்து 4 அடி கீழே இருந்திருக்கு. இப்போது சமீபமாக ஒரு 15 ஆண்டு காலத்தில் வந்து இது வந்து 4 அடி ஏறி இருக்கு. இது மாதிரி தாறுமாறாக நமக்கே தெரியாமல் நம்ம வந்து கிரவுண்ட் லெவலில் வந்து மாற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நான் நினைக்கிறேன், நீர் இன்றைக்கி எப்படி சென்னையில இருந்து வெளியேறாமல் எப்படி தத்தளிக்குதுன்னா அதுக்கு நம்ம டெவலப்மெண்ட் சொல்கிற ஒரு விஷயமாக தான் நான் நினைக்கிறேன்.
வளசரவாக்கம் 15 வருடங்களுக்கு முன்பாக யுஎன்ஓவால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நகரம் அப்படிங்கிறதை குறித்தும், அதே மாதிரி வளசரவாக்கத்தில் தற்போது பிளாஸ்டிக் ஆக்கிரமிப்புகள் வந்து டிரைனேஜில் தன்னுடைய பகுதியை எந்த அளவுக்கு சீரழித்திருக்கிறது அப்படிங்கிறதை குறித்தும் பேசியிருக்கார் nassar. அதை பற்றியும் தற்போது பார்க்கலாம்.
See, this is supposed to be the drainage. இதுதான் இந்த தெருவோட ட்ரைனேஜ். இது உள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே பிளாஸ்டிக்கும் இந்த மாதிரி என்னென்ன தேவையில்லாதோ உள்ளே போய் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி இதில் வந்து தண்ணி வடியும்? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் இந்த பகுதி யூஎன்ஓவால், அதாவது ஐக்கிய நாடு சபையால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இது வளர்கின்ற ஒரு நகராக இருக்கிறதுன்றதுக்காக அவங்க 3ல் ஒரு பங்கு, தமிழக அரசு 3ல் ஒரு பங்கு, அப்புறம் இந்த பகுதியில் குடியிருக்கவங்க 3ல் ஒரு பங்கு, 3 பேரும் காசு போட்டு இந்த இடத்துக்கான இந்த வளசரவாக்கம் பகுதிக்கான ஒரு மழைநீர் வடிகால் திட்டத்தை வந்து நிறைவேற்றினாங்க. அப்போ வந்து நான் ஆக்டர் தியாகு அப்போ இங்கே பக்கத்தில் இருந்தார். நாங்கள்லாம் ஜீப்பில் போயிட்டு ஒவ்வொரு தெருவாக போய் ஒவ்வொரு வீடும் வந்து 6200 ரூபா கட்ட வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் எல்லோரும் இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கு 6500 ரூபா போட்டு இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தை பண்ணோம். ஆனால் என்ன பிரயோஜனம்? எங்கள் காசில், என்னுடைய காசில் கட்டினது தான் இந்த ட்ரைனேஜ். ஆனால் இதை சரியாக பராமரிக்காமல் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து பிளாஸ்டிக்கும் இந்த மாதிரி இலையும் அடைஞ்சிட்ருக்கு. அப்போது என்னுடைய பணத்துக்கே எனக்கு மரியாதை இல்லைன்னா பாவம் மழைநீர் என்ன செய்யும்? இந்த ட்ரைனேஜை வந்து நம்ம ஒழுங்காக பராமரித்து இதில் இருக்க ஸ்லாப் எங்கே, இந்த ஸ்லாப் வந்து இது உள்ளேயே இருக்குது.
ஸோ இதுக்காக நம்ம ஏன் வந்து இயற்கையே குறை சொல்லிட்டு இருக்கணும்னு தெரியல. இதை நம்ம ஒழுங்காக இதை பராமரிச்சிருந்தாலே மழைநீர் வடிஞ்சு போயிருக்கும்.
இயற்கையின் சீற்றம் நடைபெறும் நிகழ்வுதான் என்றும் அதே சமயத்தில் தற்போதைய அவலநிலைக்கு காரணம் வந்துட்டு மக்களோட நிலைமைதானே அன்று இயற்கையின் சீற்றம் இல்லை அப்படிங்கிறதை குறித்து விளக்கியிருக்கார் nassar. அதை பற்றியும் பார்க்கலாம்.
இயற்கை இல்லை, இது வந்து தண்ணி போகிறதுக்கு தானே கட்டியிருக்கு. அதில் பிளாஸ்டிக் எல்லாம் நம்ம போட்டால் கார்பரேஷன் என்ன பண்ணும்? இல்லை, இதில் நம்ம பிளாஸ்டிக் போடுறோம், இதை பார்த்துருக்கீங்களா? இப்போ அது உங்களுக்கு தெரியும், அது ஃபுல்லாக. அது கார்பரேஷன் என்ன பண்ணும்? அப்புறம் அவங்க போய் சத்தம் போட்டால் என்ன பண்ணுறது? ஆமாம், அது கார்பரேஷன் என்ன பண்ணுவோம்? கார்பரேஷன் நம்மளுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க இங்கே வந்து குப்பை போடுறதுக்கு. பிரச்சனை மழை தண்ணி மட்டுமே கிடையாது. மழை தண்ணி வந்து எந்த ஒரு அழுக்கம் இல்லாமல் வானத்துலேருந்து ரொம்ப தூய்மையாக கீழே வந்து விழுது, அது அப்படியே வடிஞ்சு போயிடலாம். பிரச்சனை அது கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த காலி மனை இருந்தாலும் அதை அப்படியே குப்பை மேடாக்கிறது. இப்போ அந்த காலி மனை இருக்குது, இது குப்பை மேடாயிடுச்சு. பட் அதை மீறி குப்பை தொட்டி ஒன்று இருக்குது. இந்த குப்பை தொட்டியை வந்து நம்ம வந்து அதை வந்து சரியாக பிளாஸ்டிக் தண்ணி இது தனியாக பிரித்து போட்டோமே ஒரே முட்டையாக போட்டுறோம். இப்போ மழை நீர் பிரச்சனை இல்லை. இந்த மழை நீரெல்லாம் வடிஞ்ச பிறகு இந்த அழுகிற பொருட்களால் வர நோய்கள் என்னன்னு யாருக்குமே தெரியாது. அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆக இது வந்து இதனால் புது நோய்கள் வரும், என்ன நோய்கள் வரும்னே தெரியாது. நீங்கள் ஒவ்வொரு தெருவுக்கு போனாலும் இதுமாரி அழுகிற குப்பைகள் இந்த மழையினால் இருக்குது. இது யாருடைய தப்பு? இது இயற்கையுடைய தப்புன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? இது என்னுடைய தப்பு. ஆக எல்லாத்தையுமே ஒரு குறைய வந்து ஒரு சாரார் மேலேயே போட்டுக்கூடாது. என்னுடைய இந்த மாதிரி இடர்பாடு வர்ற நேரத்தில் வந்து என்னுடைய கடமை என்னன்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நமக்கு என்னவோ எல்லா உரிமையும் இருக்கா மாதிரியும் நம்ம எந்த இடத்துல வேணாலும் குப்பை போடலாம் மாதிரியும் இருந்தால் மழை இதுதான் பண்ணும். அது என்ன பண்ணும்? அது என்ன, அதுக்கு யோசிக்க தெரியுமா? மழைக்கு அது பெய்யும், வடிஞ்சு போகும். ஆனால் வடிஞ்சு போன பிறகு இதுக்கு என்ன நம்ம பண்ண போகிறோம்? இல்லை, இந்த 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 திட்டம் வரும்போது ஆளுக்கு 6500 ரூபா போட்டு பண்ணோம்.
ஆ
பட் அதில் பிளாஸ்டிக் கிடக்குது.
ஆ
இப்போ யார்கிட்ட போய் நான் சத்தம் போடுறது?
அது கரெக்டு தான்.
இது ஃபுல்லாக போய் இங்கே அடைஞ்சு கிடக்குது, அங்கே அடைஞ்சு கிடக்குது.
அடைஞ்சு கிடக்குது.
இப்போ நான் யார்கிட்ட போய் கத்துறது?
நம்ம தான் பப்ளிக் தான் அவங்க.
பப்ளிக் தான்.
நான் அதில் பிளாஸ்டிக் போடுறேன், நான் அதில் வெட்டின செடி, கல், மண், இந்த டெப்ரிஸ் எல்லாம் போடுறேன் நான்.
ஆ
ஆமாம்
அப்புறம் நான் யார்கிட்ட போய் சொல்கிறது?
சார்,
நீங்கள் சொல்லுங்கள். ஒரு சும்மா ஒரு பேச்சு சொல்லுங்கள்.
சொல்கிறேன் சார், சார் சொல்ல மாட்டேன் சார்.
யார்கிட்ட தான் சொல்ல முடியும் நம்ம போகிறது?
நம்ம முடிஞ்சா
ஆமாம், நான் தானே பிளாஸ்டிக் போட்டு, ஆமாம், இந்த க்ளீன் பண்ண முடியாது, நம்ம ஏன் அதில்
நம்ம தானே க்ளீன் பண்ணணும். நம்ம தான் சுத்தம், நம்ம சுத்தமாக,
அதான்
போடணுன்ற நான்.
அதான் நம்ம சுத்தமாக இருந்தால் நம்ம அங்கே போட வேண்டியது.
ஏன் பண்ணுங்கிறேன். குப்பைக்குன்னு ஒரு தொட்டி கொடுத்துருக்கு.
ஆமாம், இப்போ போய் கார்பரேஷன் முன்னால் கவர்மெண்ட் முன்னால் போய் என்ன பண்ணுறது?
ஆமாம், குப்பைக்குன்னு தொட்டி.
நம்ம பப்ளிக் பண்ணுறது மிஸ்டேக் தான்.